நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள். விண்ணக தந்தையின் மக்களாய் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் நிறைவுள்ளவராய் இருக்கிறோம். ஆண்டுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய நியமங்களை கடைபிடித்து அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அவர் குரலுக்கு செவி கொடுத்து அவர் காட்டிய பாதை நடக்கிற பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் விண்ணக தந்தையின் மக்கள். விண்ணக தந்தையின் மக்களாக இருப்போம் என்று சொன்னால் நாம் நிறைவுள்ளவர்கள். வானக தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நாமும் இரக்கமுள்ளவராக இருப்போம் என்று சொன்னால் நாம் நிறைவுள்ளவர்கள். லேவியர் 19:1 வாசிப்பது போல அவர் தூயவராக இருப்பது போல நாம் தூயவராக இருப்போம் என்று சொன்னால் நாம் விண்ணக தந்தையின் மக்கள். ஆண்டுடைய வார்த்தையை நினைவு கூறுவோம் என்று சொன்னால் நாம் விண்ணக தந்தையின் மக்கள், நிறைவுள்ளவர்கள். நினைவு கூறுகின்ற வார்த்தையை நிலைத்திருப்போம் என்று சொன்னால், உதாரணமாக உங்கள் பகைவர்களுக்கு அன்பு செலுத்துங்கள் சொல்லுகின்ற பொழுது பகைவனை அன்பு செலுத்த வேண்டும், துன்புறுத்தக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும், வெறுப்போருக்கு நன்மை செய்ய வேண்டும், சபிப்போருக்கு ஆசீர் கொண்டு கூறுகின்ற பொழுது கடவுள் நமக்கு வெளிப்படுத்திய வார்த்தையை நினைவு கூர்ந்து அதை நமக்குள் நிலை கொள்ள செய்கிறோம். ஆக நினைவுபடுத்திய வார்த்தைகள் நமக்குள் நிலைத்திருக்கும் என்று சொன்னால் நாம் நிறைவுள்ளவர்களாய் மாறுகிறோம். வார்த்தை தான் நம்மை நிறைவுள்ளவர்களாய் மாற்றுகிறது. வார்த்தையிலே நிலைத்திருப்போம், அதன் வழியாக நிறைவுள்ளவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.